வாழ்க வளமுடன். நாம ஜபம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த நாம ஜபம் எதுக்கு, எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எதுக்கு பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாம ஜபம் ஏன் அப்படின்னா எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையில வந்து எல்லா விஷயத்துலையும் மனம் வந்து திருப்தி அடையணும், அமைதி அடையணும். பட் அதை பெருதான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். நாம் ஒரு விஷயத்த செய்வோம், அதில் திருப்தின்றது கிடைக்கும், ஆனால் அது நீடிக்காது. அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துலையோ இல்லை அடுத்த நாள்லையோ அது மாறிக்கும். ஸோ மன அமைதி அப்படின்றது இருக்காது. இங்கே எதையோ தொட்டு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையில தான் நாம் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோமே ஒழிய அமைதியாக நிம்மதியாக ஒரு வேலை செஞ்சாலும் சரி அதில் முழு கவனத்தோட ஒரு அமைதியோட இருக்கமா அப்படின்னா அது இல்லை. அந்த நிலை நமக்கு இருக்கும்போது மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கை வந்து திருப்திகரமாக இருக்கும், நிறைவை நோக்கி நகரக்கூடிய தன்மையாக இருக்கும், நிம்மதியாக தூங்க முடியும், நல்லா பசிக்கும், சாப்பிட முடியும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நாம் வந்து இதில் எடுத்துக்கலாம். அந்த திருப்தி அமைதி அப்படின்றது இல்லாமல் ஒரு வேலையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது பிரயோஜனமற்றதாக தான் இருக்கும். அப்போ இந்த மனம் அப்படின்றது அந்த திருப்தியோட அமைதியோட இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒருநிலைப்பட்டு இருக்கணும். அப்படி ஒருநிலைப்பட்டு இருக்கானா கிடையாது. இந்த மனம் அப்படின்றது பலவிதமான எண்ணங்களோட சிக்கி செதறி கிடக்கு. ஸோ இதை வந்து நாம வந்து குவிக்கணும். நாம என்ன செய்யறோமோ அதுல மட்டும் கவனம் வைக்கிறது, நல்லதை மட்டும் நினைக்கிறது, எது வேணுமோ அதை மட்டும் நினைச்சு அதை பத்தி மட்டும் பேசி அதை நோக்கிய செயல்களுக்கு மட்டும் இந்த உடல் மனம் உயிர் அப்படின்றத பயன்படுத்துறதுக்கு இந்த மனதின் தன்மைக்கு கடிவாளம் ரொம்ப அவசியம். அதற்கு நிறைய வழிகளை கொடுத்துருக்காங்க சித்தர்கள். அதுல வந்து இந்த நாம ஜபம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னொன்னு, இது நம்மளை வந்து பரிபூரண நிலைக்கும் கூட்டிட்டு போறதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு. ஸோ மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மனம் செம்மையா இருக்கா, அதாவது வளமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வளம் குன்றிய நிலையில தான் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த வாழ்க்கை இடர்பாடுகளுக்குள்ள சிக்கி தவிக்கிறோம். அப்ப இதனால என்ன நடக்குது, எப்ப பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு கால நேரம் இதெல்லாம் கிடையாது, எப்ப வேணாலும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு மனதுக்கு அமைதி தேவை, அதாவது பலவிதமான எண்ணங்களை சிக்கி சிதறுண்டு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாட்டம் ஒரு ஃபீல் ஆச்சுன்னா அதை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் கொஞ்சம் தூங்குறதுக்கும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த நாம ஜபம் அப்படின்ற மந்திர உச்சாரணத்தை எப்ப வேணா பண்ணலாம். அதை எதை சொல்லி பண்ணலாம்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, எந்த தெய்வம் பிடிக்குமோ அதை சொல்லி பண்ணலாம். இல்லை வேற ஏதாவது பாடல், நல் நல்ல பாடல்கள், நல்ல கருத்துக்கள் உள்ள பாடல்கள் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்க பாடலாம். பாசிட்டிவான அந்த நேர்மறையான பழக்க வழக்கங்களுக்குன்னு சில பெயர்களை கொடுத்துருப்பாங்க. இப்போ சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யோகம் அப்படின்ற ஒரு நிலை, அமைதியின் தன்மையாவே அவரை காமிச்சிருப்பாங்க. விஷ்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயக்கத்துல வந்து தர்மத்தின் தன்மையில நின்று கர்மயோகம் ஆற்றக்கூடிய தன்மைக்கு எல்லா கேரக்டரையும் கொடுத்துருப்பாங்க. அப்ப அவங்க பேரை நாம சொல்லும் போது அந்த பழக்க வழக்கங்கள் தான் நம்மளுடைய அந்த எண்ணங்கள்ல வந்து உருவாகும். அந்த நல் குணங்கள்னு சொல்லுவோம்ல, அது மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். இப்ப கிருஷ்ணரை நினைச்சிட்டு அவர் வந்து படுபாவி அப்படின்னு நினைக்க முடியாது. சிவனை நினைச்சிட்டு அவர் வந்து ஒரு கோர நிலை அப்படின்லாம் நம்ம நினைச்சுக்க முடியாது. அங்க வந்து நல்ல நிலையை தான் அவங்க வந்து தெய்வம் தான் நினைக்க முடியும். ஸோ அப்படி ஒரு வார்த்தை நீங்க சொல்லணும் அப்படின்னா அந்த வார்த்தையில வந்து குட் வைப் இருக்கணும். அதாவது அந்த வார்த்தையை தொட்டு இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே, எழக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நல்ல விதமா வாழ்க்கைக்கு பயனுள்ள வகையில பேர் அமைதியை கொடுக்கக்கூடிய நிலையில, பேர் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய எந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப சந்தோஷம், நல்லது. இந்த பயிற்சியை எப்பெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற டவுட் உங்ககிட்ட இருக்கும். எப்பெல்லாம்னா அந்த கவலையில, இல்லைன்னா கோபத்துல, இல்லாட்டினா வேற ஏதாவது மனக்குழப்பத்துல இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழல்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான நேரத்துல நம்மளுடைய உயிர் சக்தியானது விரயமாகிக்கிட்டு இருக்கும். இதனால நம்ம மேற்கொண்டு நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அப்படின்றத இழந்துக்கிட்டு தான் இருப்போம். இது போன்ற சந்தர்ப்பங்களெல்லாம் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். நம்மளுடைய சூழலை நாம கவனிக்கும் போதுதான் இதை எப்ப பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு நிலையை நமக்கு தெரிய வரும். எப்பெல்லாம் மூட் அவுட் ஆயிருக்கும், நம்மளுடைய உடல் மனம் உயிர் அப்படின்றது வந்து விரயமாகக்கூடிய சூழல்ல சிக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த டயத்துலலாம் மனமானது பலவிதமான எண்ணங்களோட பயணம் பண்ணி தன்னுடைய சக்தியை வந்து இழந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க உணரணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் அந்த மாதிரியான டயத்துல வந்து இந்த மந்திர உச்சாடனம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் செய்ய முடியும். எவ்வளவு நேரம் செய்யலாம் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய மனம் எப்ப அமைதி நிலையை, சாந்த நிலையை தொடுதோ அது வரைக்கும் நீங்க பொறுமையை கையாண்டு இதை சொல்லிட்டே வரலாம். கண்ணை மூடிட்டு ஒரு நூத்தி எட்டு தடவை இந்த இது போல ஆஹ் பாசியை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நான் எதுக்கு வச்சிருக்கேன்னா அது மாதிரி டைம் தான். இப்போ மெடிடேஷன் அப்படின்றது வந்து உயிரோட இயக்கத்துல மனதை கொண்டு போய் நிறுத்தி கவனிக்கிறது. பட் எடுத்தோன்னா நம்ம உட்காந்தோன்னா உயிரின் இயக்கத்துல மனம் போய் உட்காருதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு சில நேரங்கள்ல உட்காராது. ஏதாவது வீட்டோட சந்தர்ப்ப சூழல்கள் வேற விதமா இருக்குது, கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கும், இல்லாட்டினா ஒரு மனக்குழப்பத்துல இருக்கும் அப்படின்னம்னா டக்குன்னு நம்மளால மெடிடேஷனுக்குள்ள போக முடியாது. அது மாதிரி டயத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பாசியெல்லாம் அதுக்கு தான் நூத்தி எட்டு பாசி இருக்கும். நான் பாட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பிடிச்ச திருமந்திரத்தையோ அல்லது அருட்பெரும் ஜோதி மகா மந்திரத்தையோ அல்லது பஞ்சாட்சர மந்திரத்தையோ இப்படி நமக்கு தெரிஞ்சது நற்பவி அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் அதுவும் நம்மளுடைய மனநிலைக்கு சூழலுக்கு தகுந்தாற் போலதான். நல்ல குட் வைப்ல இருக்கும், ஒரு நல்ல இடத்துல இருக்கும், மனம் உடனே சாந்தமாகக்கூடிய தன்மையில இருக்குன்னா திருமந்திரம் நான்கு வரிகள் இருக்கும், அதையே நூத்தி எட்டு தடவை சொல்ற அளவுக்கு மனம் வந்து பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். ஒரு சில நேரம் ரொம்ப மனக்குழப்பம், மன அழுத்தம் அப்படின்ற சூழல்ல இருக்கும்போது ஓம் அப்படின்ற அந்த பிரணவத்தையே நம்ம நூத்தி எட்டு தடவை சொல்றதுக்கு மனம் வந்து வேக வேகமா ஓடும். இது போன்ற சூழல்கள்லாம் நம்மளையே நாம ஆராயக்கூடிய கான்சியஸ்னஸ் இருந்தது அப்படின்னா அந்த டயத்துலலாம் இதை எடுத்துட்டு பேசாம உட்காந்துட்டோம் அப்படின்னம்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மனக்குழப்பம், கவலை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இருந்து வேற ஒரு நிலைக்கு மாற்றப்பட்டுருவோம். நிறுத்தி நிதானமா யோசிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து தெளிந்த ஒரு அறிவுன்னு சொல்லுவாங்களா, அந்த நிலைக்கு நம்ம நகர்த்தப்படுவோம் நம்மளாலேயே. அதை நம்ம மட்டும்தான் செய்ய முடியும், இங்க வேற யாரும் செய்ய முடியாது. வேற யாரும் செய்ய முயற்சி செஞ்சாலும் அதுவும் நமக்கு அந்த மாதிரியான சூழல்ல இரிட்டேஷனாக தான் ஆகும். புத்திமதி சொல்றதோ இல்லாட்டினா வேற ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க வந்து நம்ம கிட்ட புகுத்த நினைச்சாலும் அதுவும் மேற்கொண்டு கடுப்பாக தான் ஆகும். ஆனா இதெல்லாம் நமக்கு கடுப்பாகாது, சாந்தத்தையும் அமைதியையும் கொடுக்கறதுக்கான சிறந்த ஒரு வாய்ப்பா இருக்கும். இதை பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணலாம், அமைதியா இருக்கலாம். ஏன்னா இதுவும் ஒரு வந்து ஒரு விதமான டூல் தான். இந்த டூலை பயன்படுத்தி எங்க போகணுமோ அங்க போயிடணும். இந்த டூல்லையே மட்டும் நின்றக்கூடாது. மனம் சாந்தமாயிருச்சு, மனம் வந்து வளமாயிருச்சு, செம்மையாயிருச்சுன்னா நாம அகத்தியர் சொல்றது போல மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மூச்சை அடக்க வேணாம்லாம் சில விஷயங்கள் சொல்லுவாரு. அது போல உண்மையா அமைதியின் தன்மையா இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து அந்த தியானம் தவம் அப்படின்னு சொல்றோம்ல, அங்க போயிடலாம். அப்படி போயிட்டோம் அப்படின்னம்னா இதுக்கு இது செஞ்சதுக்கான பலனை உண்மையால அங்க அனுபவிக்கிறோம். இல்லாட்டினா இதை செஞ்சதுக்கான இதுக்கான மதிப்பையும் நாம கொடுக்காம இருக்கோம். இதை செஞ்சுட்டு திரும்ப இயல்பு வாழ்க்கையில வந்துகிட்டு கோபமா இருக்கும், கொடூரமா இருக்கும், ஆஹ் நிறைய தேவையில்லாத ஆசைகள் படுறோம். நம்ம இருக்கிற இடத்துல வந்து மற்றவங்களுக்கு வந்து இன்பம் அப்படின்றத கொடுக்கக்கூடிய தன்மையில இல்லை, அமைதி அப்படின்றத கொடுக்கக்கூடிய தன்மையில இல்லை அப்படின்னா நாம இதை செஞ்சும் பலன் இல்லை. இதை செய்யறோம் அப்படின்னம்னா அடுத்த அமைதியின் சுரூபமா மாறக்கூடிய தன்மைக்கு என்ன செய்யணுமோ அதையும் செஞ்சிடணும். இது படிக்கட்டு மாட்டோம், இங்க இருந்து எங்க போகணுமோ அங்க போகணும். இதை தொட்டுட்டு திரும்ப இங்க பழைய நிலைக்கே ஓடியாரக்கூடாது. ஸோ இதெல்லாம் நாம செய்யறோம் அப்படின்னா மனம் சாந்தமாகிறதுக்கும் அமைதியாகிறதுக்கும் நாம அமைதியின் சொரூபமா மாறுறதுக்குமான ஒரு செயல்தானே ஒழிய, அப்படி மாறிட்டோம் அப்படின்னம்னா இதை செஞ்சு கரெக்டா பயணப்பட்டு அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா நம்ம அமைதியின் தன்மையா இருக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பேரும் நம்ம கிட்ட இருந்து அமைதியின் தன்மையை மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா இதை நீங்க செய்யும் போது உங்களையே நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கணும். முன்ன இருந்ததுக்கு நீங்க இப்ப பெட்டரா இருக்கீங்களா, உங்ககிட்ட வரவங்க எல்லாம் அமைதியை உணர்றாங்களா, ஆனந்தமா இருக்கிறாங்களா, இல்ல அவஸ்தையில உழல்றாங்களா அப்படின்றத நீங்க ஆராய்ச்சி பண்ணும்போது நீங்க செய்யறது சரியா தப்பா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது எதுக்கு, எப்போ, எப்படி செய்யணும் அப்படின்ற விஷயம் ஓரளவுக்கு இந்த வீடியோல உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.